அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் மற்றும் பணி நியமன ஆணை வழங்குதல் தொடர்பாக சில செய்திகள் வந்திருக்குங்க. இதில் பொறுத்த வரைக்கும் என்றைக்கு நம்ம பணி நியமன ஆணை கொடுக்க போகிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. சென்னையில் இருக்கிற நேரு ஸ்டேடியத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீஃப் மினிஸ்டர் கையால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் வச்சு நம்மளுக்கு எல்லாமே ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. அது தொடர்பான லெட்ரு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்று வந்திருக்குங்க. அதாவது பிரின்சிபல் செக்ரட்டரி டு கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்ரு போட்டிருக்கு. ஏன்னா இது எதுக்கோசரம்னா அவங்க மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி, மெடிக்கல் போர்டு, டிஆர்பி இந்த மூணு இதுலேயும் பார்த்திங்கன்னா செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சென்னையில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோசரம் அந்த லெட்ரு ஒன்று வச்சுருக்காங்க. மதர் ஹெச்ஓடிஸ் வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு வச்சுருக்காங்க. அதாவது பிரின்சிபல் முதன்மைச் செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா அதர் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு வச்சுருக்காங்க. மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறதை, அதாவது நாளைக்கு இருபத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. அதாவது எப்படி ஃபங்க்ஷன் வைக்கிறது, எப்படி அரேஞ்ச்மெண்ட்லாம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை அதர் ஒர்க்ஸ்லாம் அலோகேட் பண்ணுறதுக்கு டியூட்டி ஆர்டர் போட போகிறாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்பாயின்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகிருக்காங்க. மெடிக்கல் போர்டு இது கொஞ்சம் பல்க் வேகன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய அளவில் கொடுத்து அந்த பெரிய ஃபங்க்ஷனை கிராண்டாக வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்ஃபார்ம் ஆச்சு. கவுன்சிலிங் பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் எதிர்பார்க்கப்படி அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா மே பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சால் தான் நம்மளுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆர்டர் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும். அப்போ நடவடிக்கைகள் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இருக்கும். சரி, இதுக்கு நம்ம என்னென்னலாம் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதுக்கு பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா சிவி எல்லாமே முடிஞ்சாச்சு. ஒரு சில கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா வித்துகள் வச்சுருந்தாங்க. அவங்க மட்டும் யாரெல்லாம் வித்துகளில் இருக்குதோ அவங்க வந்து டிஆர்பிக்கும் சரி யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சரி அந்த ரெண்டு காப்பி வச்சுருங்க. அங்கே போய் டிஆர்பியில் கொடுத்துட்டு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா யூசர் டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைனா மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகிற வரைக்குமே, ஸ்கூலில் ஜாயின் பண்ணுற வரைக்குமே நீங்கள் எப்பயுமே ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு செட்டு ஒரு ஒரு காப்பியுமே அப்ளிகேஷன்லேருந்து ஹால் டிக்கெட்லேருந்து உங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டுமே செலெக்ஷன் லிஸ்ட்டாக இருக்கட்டும், சிவியாக இருக்கட்டும், எல்லா டாக்குமெண்ட்டுமே குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு செட்டு வச்சுருங்க. அதிகபட்சம் நாலு செட்டு வச்சுருங்க. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே தேவைங்க. அதே மாதிரி ஃபோட்டோவும் ரெடியாக வச்சுருங்க. இந்த மா ஏன்னா எதுக்கோசம்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் கேட்பாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சிவி முடிச்சுட்டு அங்கே கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருவாங்க. அதேமாதிரி நீங்கள் போஸ்டிங் வாங்கிக்கிட்டிங்கனாலுமே, ஆர்டர் வாங்கிக்கிட்டாலுமே அந்த டிஸ்ட்ரிக் கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக வெரிஃபிகேஷன் மாதிரி நடக்கும். அப்பயும் நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸ்கூலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு செட் நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டுமே டென்த்லேருந்து பிஜி பிஎட் வரைக்குமே நீங்கள் வச்சுருங்க. எல்லா சர்டிஃபிகேட்டுமே இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கங்க. இப்போ தெளிவாக நல்லா ஒரு ரெண்டு ஃபைல் மூணு ஃபைல் போட்டு வச்சுருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கேட்கும் போதெல்லாம் ஒரு ஒரு ஃபோல்டராக கொடுத்தீங்கன்னா சரியாக போயிருங்க. அதனால் நான் எல்லா இருந்தாலுமே உங்களோட நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்தில் கவுன்சிலிங் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒர்க் ஏதாச்சும் இருந்தால் போஸ்ட்போன் பண்ணிக்கங்க, இல்லை ப்ரீபோன் பண்ணிக்கங்க. சென்னைக்கு போகிறதுக்கு எப்போ வேணாலும் டக்குன்னு கொடுப்பாங்க. அதிகபட்சம்லாம் டைம் இல்லைங்க. மேக்ஸிமம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள், அதிகபட்சம் ரெண்டு நாள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடியாக இருங்க. அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்குது. இது முடிஞ்சிட நாளைக்கு பன்னெண்டு முப்பதுக்கு தாங்க நடக்குது இந்த மீட்டிங் எல்லாமே. இதில் இன்னும் என்னென்ன இப்போ அதெல்லாம் பிளான் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லிவிடுவாங்க. அதில் கண்டிப்பாக டிஆர்பி தரப்பில் அவங்க இதில் சொல்லிடுவாங்க, நாங்கள் இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளார கவுன்சிலிங் நடத்த வச்சுருக்கிறோம், இது நான் முடிச்சிடோம், நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் கண்டிப்பாக நாளைக்கு அந்த உறுதியான தேதி, அதாவது இன்றைக்கி இந்த தேதியில் கவுன்சிலிங் நடக்கும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அது தெரிஞ்சிருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுக்கு ஆர்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூ பண்ணுற தேதி தெரிஞ்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடியாக இருங்க. Thank you friends. ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நானும் ஃப்ரீ டைமில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.